நூறு சதவிகிதம் வாக்குப்பதிவினை அனைவரும் தவறாமல் நிறைவேற்ற வேண்டும். ஜே ஆர் டி குழும தலைவர் ஜே. ராஜேந்திரன் பேட்டி. கோவையில் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு காலை ஏழு மணிக்கு தொடங்கியது. முதல் கட்டமாக இருபத்தோரு மாநிலங்களில் நூற்றி இரண்டு தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெற்றது. அந்த வகையில் அதிகாலையிலேயே ஜனநாயக கடமையாற்ற பொதுமக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து வாக்குகளை செலுத்தி வருகின்றனர். அதனை ஒட்டி பல்வேறு அமைப்பினர், கட்சியினர், பிரபலங்கள் அவர்களது வாக்குரிமைகளை பயன்படுத்திக் கொண்டனர். இந்நிலையில் கோவையில் தொழிலதிபர் மற்றும் ஜே ஆர் டி குழுமத்தின் தலைவர் ஜே. ராஜேந்திரன் வெள்ளிக்கிழமை இன்று காலை கோவை புதூரில் உள்ள ஆசிரம் உயர்நிலைப் பள்ளியில் தனது வாக்கை பதிவு செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
எல்லாருக்கும் வணக்கம். தாய் தந்தை ஆசிரியர் ஜேஆர்டி. ஓட்டுங்கிறது ஜனநாயக உரிமை. இதை வந்து ஒவ்வொரு மனிதனும், இந்தியாவில் இருக்க ஒவ்வொரு மனிதனும் தவறாமல் செய்யுங்க. ஏன்னா உங்களுடைய ஒவ்வொருடைய வாக்குந்தான் நல்ல ஒரு ஆட்சியை நிர்ணய நிர்ணயிக்குது. அதே மாதிரி யார்கிட்டையும் எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காதீங்க. பிரதிபலன் எதிர்பார்க்காம நீங்கள் போய் நின்று நீங்கள் போய் ஓட்டு போடுங்க. உங்களுடைய வாக்கு ஒரு நல்ல ஒரு ஆட்சியை கொடுக்குற ஒரு வாக்கு. இது ஜனநாயகத்தின் கடமை. கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் போங்க, யாரும் போகாமல் இருக்காதீங்க. நன்றி, வணக்கம்.
இப்போ நான் ஜனநாயக கடமை அந்த கை விரல் காமிச்சு அப்படியே சொல்லிடுங்க சார்.
ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ஒவ்வொருத்தரும் போய் ஜனநாயக கடமை என்ன மாதிரி ஆற்றுங்க.
இங்கே ஆசிரம் ஸ்கூலில் ஜனநாயக கடமை.
ஏந்திரிங்க, சீக்கிரம் போங்க. உங்களுடைய வாக்கு தான் ஒவ்வொருத்தருடைய தலையெழுத்து நிர்ணயிக்குது, உண்மையான ஒரு நேர்மையான ஆட்சியை நிர்ணயிக்குது. நன்றி, வணக்கம்.